எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நம்ம பார்க்க போறோம். நேத்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயும் சரி இந்தியன் மார்க்கெட்லயும் சரி Gold வந்து கரெக்டா இருந்தது. முந்தா நேத்து நல்லாவே அப் ஆகி நேத்து கரெக்டானதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ட்ரம்ப் வந்து பேக் அடிச்சிருக்காரு வழக்கம் போல. ஒன் வீக் முன்னாடி சைனா மேல ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் வந்து நான் போட போறேன், அடிஷனல் டேரிஃப் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. சைனா வந்து அந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸ் மேல ஒரு சில கன்ஸ்டன்ட் போட்டதுக்கு அப்புறம் இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் அப்படிங்கிறது சஸ்டைனபிளா இருக்காது, ஸோ அதனால அதை வந்து நம்மளால பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் பேக் அடிச்சிருக்காரு. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் கோல்டோட பிரைஸ் அப்படிங்கிறது கரெக்டா இருக்கு. பட் இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் கரெக்ஷனா தான் நான் வந்து பாக்குறேன். ஏன்னா அடுத்தடுத்து ஃபெட் வந்து ரேட் கட் பண்றாங்க அப்படிங்கிறப்ப அந்த ரேலி அப்படிங்கிறது கோல்ட்ல நடக்கும் அப்படின்னு வந்து நான் நம்புறேன். ஸோ அதனாலதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இடிஎஃப் மூலமா கோல்டை வந்து அப்பப்போ வந்து அக்குமுலேட் பண்ணிருக்கேன். ஸோ மண்டே மார்க்கெட்ல Gold பீஸ் வந்து கீழே விழுறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ அப்பயும் நான் வந்து கொஞ்சம் அக்குமுலேட் பண்ணுவேன். அதே மாதிரி இந்த Gold இடிஎஃப் வாங்குறத பத்தி பிசினஸ் ஸ்டாண்டர்ட்ல வந்து ஒரு ஆர்டிகல் கொடுத்திருக்காங்க. நாம இடிஎஃப் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த இடிஎஃப்ல ரெண்டு விஷயங்களை வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்னு என்ன அப்படின்னா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ, இன்னொன்னு டிராக்கிங் எரர் வந்து கம்மியா இருக்கணும். ஸோ இது ரெண்டையும் பார்த்துட்டு தான் எந்த Gold இடிஎஃப் வாங்கலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து ஃப்ரைடே க்ளோசிங்ல சென்செக்ஸும் சரி நிஃப்டியும் சரி ஃபிஃப்டி டூ வீக் ஹையை வந்து ஹிட் பண்ணியிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் கடந்த ஒரு வாரமா எஃப்ஐஎஸ் வந்து பையிங் சைடு வந்திருக்காங்க. பெருசா பை பண்ணலனாலும் டிஐஐஸ் ஆல்ரெடி மார்க்கெட்டுக்குள்ள பணத்தை வந்து கொட்டிக்கிட்டு இருக்கிறதுனால எஃப்ஐஐஸும் பாசிட்டிவா மாறின உடனே நிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் ரெண்டுமே வந்து ஒரு ரேலி கொடுத்துருக்கு. பட் அனலிஸ்ட் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ரேலியா தான் வந்து பார்க்கணும். அடுத்தடுத்து வீக்ஸ்ல வந்து ரிசல்ட்ஸும் அப்டேட்ஸும் வரும்போது தான் இந்த ரேலி சஸ்டெயின் ஆகுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் நிஃப்டி வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹையை அடிச்சது மாதிரி பேங்க் நிஃப்டி வந்து ஆல் டைம் ஹை கிட்ட வந்து போயிருக்கு. இந்த பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் தான் வந்து நிஃப்டிக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாவே வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. அடுத்து மார்க்கெட்ல சாம்வேட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது தீபாவளியை அடிப்படையா வச்சு இயரை வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த தீபாவளிக்கு சாம்வேட் டூ தௌசண்ட் எயிட்டி டூக்கு வந்து இந்த மார்க்கெட் வந்து போகுது. இதுக்கு முன்னாடி இருந்த ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல மார்க்கெட் வந்து கடந்த ஒரு மூணு நாலு வருஷத்துல இல்லாத அளவுக்கு ஒரு கம்மியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்கு. நம்ம நிஃப்டி எடுத்து பார்த்தோம்னா இந்த ஒன் இயர் பீரியடுக்குள்ள four point five percent return கொடுத்துருக்கு. அதே சமயத்துல நிஃப்டியோட ஸ்மால் கேப் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ அடுத்த வருஷம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான எதிர்பார்ப்பு வந்து மக்கள்கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்காங்க.
அடுத்து நம்ம முன்னாடியே பார்த்த ஒரு சில நியூஸோட அப்டேட்ஸ் வந்திருக்கு. அந்த அப்டேட்ஸ் நான் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். நேற்று நியூஸ்லேயே நம்ம பார்த்தோம், IndusIndbank மேல இன்னொரு இருநூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி வந்து அக்கௌண்ட் லேப்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்து வந்திருக்கு அப்படின்னு. அதுக்கு பேங்க் வந்து ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. அவன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து புதுசு கிடையாது, ஆல்ரெடி நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எங்க மேல வந்த ரிப்போர்ட்ல இருந்த அக்கௌண்ட் லேப்ஸ் தான் இதே தவிர இப்ப ரீசெண்டா வந்த எந்த லேப்ஸும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த அங்க வந்து ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. இந்த கிளாரிபிகேஷனுக்கு அப்புறம் ஃப்ரைடே வந்து மார்க்கெட்ல IndusIndbank வந்து கொஞ்சம் பாசிட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. அதே மாதிரி இந்த டாடா சன்ஸோட ஐபிஓ அப்படிங்கிறது கடந்த ஒரு மாசமா ரொம்ப விக்ரஸா வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டது. அவங்களோட மேஜர் மைனாரிட்டி ஷேர் ஹோல்டரான எஸ்பி குரூப் வந்து அந்த டாடா சன்ஸ் வந்து லிஸ்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. பட் ஆனால் டாடா குரூப்புக்கு வந்து அதை பண்றதுக்கான விருப்பம் இல்லை. ஸோ இப்போ எஸ்பி குரூப் வந்து டாடா சன்ஸ்ட இந்த அவங்களோட ஷேர்ஸை வந்து டாடா ட்ரஸ்ட்டுக்கே விற்கிறதுக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. அவங்க அவங்க கிட்ட இருக்கிற பதினெட்டு புள்ளி நாலு பர்சன்ட் டாடா சன்ஸ் ஷேர்ஸ் வந்து கொடுத்துட்டு அதுக்கு பதிலா டாடா சன்ஸ் கிட்ட இருக்கிற லிஸ்டட் கம்பெனி ஷேர்ஸ் இருக்கு, T C S, Tata Power, Tata Motors, Titan, இந்த மாதிரி டாட்டாவோட லிஸ்டட் கம்பெனிஸ்ல இருக்கிற அவங்க ஷேர்ஸை வந்து எஸ்பி குரூப் வந்து வாங்கிக்க போறாங்க. ஸோ இதுக்கான ஆப்ஷன்ஸை வந்து அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த Risdiplam ஜெனரிக் மெடிசன் பத்தின அந்த அப்டேட், ஹைகோர்ட் வந்து இந்த நாட்கோ ஃபார்மாக்கு எதிராக போட்ட அந்த ராஷியாவோட பிளேவை வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருந்தாங்க. இப்ப அதுக்கப்புறம் லாஸ்ட் வீக் வந்து Rosche வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து மேல்முறையீடு போயிருந்தாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டும் வந்து அந்த மேல்முறையீடை கேன்சல் பண்ணிடுச்சு. நாட்கோ வந்து அந்த Risdiplam ஜெனரிக் மெடிசனை வந்து சேல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து நாட்கோ ஃபார்மாக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான். அடுத்து கொக்கோ கோலா வந்து ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்களோட இந்தியன் சப்சிடரியை வந்து ஐபிஓ வந்து பிளேஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு billion dollar worth of I P O வந்து மார்க்கெட்ல நாங்க பண்ண போறோம், அதுக்கான டாக்ஸ் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இப்ப கடந்த ஒரு ஒரு வருஷத்திலேயே ரெண்டு பெரிய எம்என்சிஸ் வந்து இந்தியன் மார்க்கெட்ல ஐபிஓஸ் போட்டு அந்த பணத்தை வந்து அவங்க நாட்டுக்கு எடுத்து போயிட்டாங்க. ஒன்னு ஹூண்டா, இப்ப ரீஸ் அதுக்கப்புறம் இப்ப ரீசெண்டா நடந்த எல்ஜி. ஸோ இது ரெண்டுமே அவங்க ஐபிஓ மூலமா கொண்டு வந்த பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணல இந்தியன் சப்சிடியில, அவங்களோட பேரண்ட் கம்பெனிக்கு தான் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ கொக்கோ கோலாவும் அதே தான் பண்ண பாக்குறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நாம முன்னாடி வீடியோஸ்ல பார்த்த மாதிரி எம்என்சி கம்பெனிஸ் பேரண்ட் கண்ட்ரில ட்ரேட் ஆயிட்டு இருக்கிற வேல்யூவேஷனை விட இந்தியன் மார்க்கெட்ல வந்து ரொம்ப பிரீமியமா வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து கேபிட்டலைஸ் பண்றதுக்காக இந்த ப்ரமோட்டர்ஸ் எல்லாமே அவங்களோட ஷேரை ஷேர்ஸை வந்து சேல் பண்றாங்க. இது மட்டும் இல்லாம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நம்ம ஆட்கள் போடுற எஸ்ஐபி மூலமா இந்த ஐபிஓஸ்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பயங்கரமா இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ அதனாலதான் மியூச்சுவல் ஃபண்ட்ல பணம் போடுறதுக்கு முன்னாடி அது எந்த மாதிரி ஃபண்ட், அவங்க எதுல இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கறத பாருங்க. உங்களுக்கு பெருசா அதை பத்தி ரிசர்ச் பண்ண முடியலன்னா பேசாம இண்டெக்ஸோ இல்ல ஒரு சில டிஃபென்சிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து போடுறது அப்படிங்கிறது நல்லது. ஆக்டிவோ இல்ல இந்த மாதிரி ஸ்மால் கேப் இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல போடும்போது அவங்க இந்த மாதிரி எதுல வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறத நம்மளால வந்து ட்ராக் பண்ண முடியாது.
அடுத்து டேரிஃப். டேரிஃபோட எஃபெக்ட் அப்படிங்கிறது இந்த செப்டம்பர் மாசம் யூஎஸ்க்கான எக்ஸ்போர்ட்ஸ்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. எக்ஸ்போர்ட்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு. அதுலயுமே டெக்ஸ்டைல்ஸ் அப்புறம் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி இந்த ரெண்டு செக்மெண்ட்லயுமே வந்து எக்ஸ்போர்ட் நம்பர்ஸ் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. இந்த யூஎஸோட பிப்டி பர்சன்ட் டேரிஃப் போட்டு டூ மந்த்ஸ்க்கு மேல ஆக போகுது. ஸோ இந்தியா வந்து அந்த டேரிஃபை குறைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்திட்டே இருக்காங்க. பட் ஆனா யூஎஸ் வந்து அந்த டேரிஃபை குறைக்கிறதுல வந்து ஆர்வம் காட்டல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து கடந்த ஒரு வாரத்துல எல்லா ஐடி கம்பெனிஸோட ரிசல்ட்ஸும் வந்திருந்தது. ஸோ அந்த ஐடி கம்பெனிஸோட ரிசல்ட்ஸை வச்சு இந்த ஆர்டிகல்ல வந்து அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குரோத் அப்படின்னு பார்த்தோம்னா இருக்கிற கம்பெனிஸ்லேயே HCL டெக்கு தான் வந்து நல்ல ஒரு ஃபாஸ்டஸ்ட் குரோத் வந்து இருக்கு லார்ஜ் கேப்ல அது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைவ் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வந்து ரெவன்யூ குரோத் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. அதே சமயத்துல டிசிஎஸும் சரி விப்ரோவும் சரி நெகட்டிவ் குரோத் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த குவார்டர்ல ஓவராலா ஐடி ஃபர்ம்ஸ் எடுத்து பார்த்தோம்னா ஹெட் கவுண்ட் வந்து பாசிட்டிவா தான் இருந்திருக்கு. டிசிஎஸ்ல மட்டும் ஒரு இருபதாயிரம் பேர்த்துக்கிட்ட வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. பட் அதர் கம்பெனிஸ்ல வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவ் அப்டேட் இருந்ததுனால ஓவராலா ஐடி ஃபர்ம்ஸ்ல நெட் அடிஷன் அப்படிங்கிறது மூவாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட இருக்கு. பட் இதே ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குளோபல் ஹெட்வின்ஸ் வந்து கொஞ்சம் மோசமா இருக்கு. ஸோ அதனால அடுத்தடுத்து ஐடி ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா வரதுக்கான சான்ஸ் வந்து கம்மி. ஸோ இன்னும் ஒரு டூ த்ரீ குவார்டர்ஸ்க்கு இந்த ஒட்டுமொத்த கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் மாடரேட்டா அது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து நேத்து ஃப்ரைடே வந்து எஸ் பேங்கோட ஷேர்ஸ் வந்து நாலு பர்சன்ட் கரெக்டா இருந்தது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட ஜப்பான்ல இருக்கிற அந்த சுமிட்டோமோ பேங்க் வந்து எஸ் பேங்க்ல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேக் வந்து அக்யூர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அடுத்து நாங்க அந்த ஸ்டேக் வந்து ரைஸ் பண்ண போறது இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இந்த ஷேர் வந்து கரெக்டா இருக்கு. அடுத்து வர வீக்ல ஹெச்டிஎஃப்சி அண்ட் ஐசிஐசிஐ இந்த ரெண்டு பெரிய பேங்கோட ரிசல்ட்ஸ் வந்து வரப்போகுது. ஸோ அதுல அவங்களோட லோன் குரோத் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடு இந்தியன் பேங்க்ஸோட அப்டேட் மாதிரியே குளோபல்ல வியாழக்கிழமையும் சரி வெள்ளிக்கிழமையும் சரி பேங்க் ஸ்டாக்ஸ் வந்து பயங்கரமா அடி வாங்கியிருந்தது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, யூஎஸ்ல அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகமா இருக்கிறதுனால என்பிஎஸ் வந்து அதிகமா வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால யூஎஸ் பேங்க்ஸோட கிரெடிட் வந்து கொஞ்சம் ரிஸ்க்ல இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்த உடனே ஸோ ஒட்டுமொத்தமா பேங்க் ஸ்டாக்ஸ் வந்து பயங்கரமா வந்து அடி வாங்கியிருக்கு. அடுத்து நிஃப்டி பிப்டிலேயே வந்து ஒரு பெரிய கம்பெனியான ரிலையன்ஸோட ரிசல்ட்ஸ் வந்து வந்திருக்கு. அவங்களோட ஓவரால் ப்ராஃபிட் வந்து பத்து பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்களோட கன்சியூமர் பிசினஸ் வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு. ரீட்டைல் கியூ டூ பாத்தீங்கன்னா இருபத்தொன்னு புள்ளி எட்டு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு ப்ராஃபிட். அதே மாதிரி அவங்களோட ஜியோ வந்து பதிமூணு பர்சன்ட் வந்து இயர் ஆன் இயர் வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அது முக்கியமான காரணம் அவங்களோட சப்ஸ்கிரைபர் பேஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. நம்ம நிறைய வீடியோ டிஸ்கஸ் பண்ண மாதிரி இந்தியாவோட டெலிகாம் செக்டர் அப்படிங்கிறது டியோபோலி ஆயிடுச்சு. ஸோ ஏர்டெல் அண்ட் ஜியோ இவங்க ரெண்டு பேர் தான் வந்து அவங்க சப்ஸ்கிரைபர் பேஸ் வந்து ஏத்திட்டே இருக்காங்க. ஸோ அது வந்து அந்த ரிசல்ட்ஸ்ல வந்து பிரதிபலிச்சிருக்கு. அதே சமயத்துல அந்த ரிலையன்ஸோட பெரிய ஒரு செக்மெண்டான oil and petro chemical segment வந்து கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த ரிசல்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஷேர் வந்து நான் பர்சனலா கன்சிடர் பண்றது இல்லை இப்போ வரைக்குமே.
அடுத்து இந்தியாவோட ஆயில் இம்போர்ட் பில் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல, அதாவது இந்த ஃபர்ஸ்ட் ஆறு மாசத்துல வந்து பதினஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் குவான்டிட்டி குறையினாலும் ஆயிலோட பிரைஸ் அப்படிங்கிறது இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல விழுந்துட்டே இருக்கு. ஸோ அதனாலதான் இந்தியாவோட ஆயில் பில் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. ஆனா அதே சமயத்துல ரஷ்யால இருந்து ஆயில் இம்போர்ட் பண்றது அப்படிங்கிறது செப்டம்பர்ல ஓரளவுக்கு மாடரேட்டா குறைஞ்சிருந்தாலும் அக்டோபர்ல அப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து செபி வந்து ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, பிசிக்கலா யாராவது ஷேர் வச்சிருக்காங்க அப்படின்னா அதை டிமேட்டா வந்து மாத்துறதுக்கான அந்த மெஷர்ஸை வந்து கொஞ்சம் ஈஸி பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு பத்து பஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாருமே வந்து ஒரு பிசிக்கல் ஷேர்ஸா அப்படிதான் வச்சிருப்பாங்க. ஸோ அதை வந்து டிமேட்டா மாத்துறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு கஷ்டமான ப்ராசஸா இருக்கு. ஸோ அதை வந்து நாங்க சிம்பிளிஃபை பண்றதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து செபி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். உங்களுக்கு இந்த மாதிரி செய்திகளை உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளோட ட்விட்டர் பேஜ் கொடுத்துருக்கோம். ஸோ அதை செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.